Taste Daily. Taste the Daily.
பேரவை பொது கணக்கு குழு திருப்பூர் மாவட்டத்தில் கள ஆய்வை செய்து கொண்டிருக்கிறோம். மாலை மூன்று மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கிறது. காலையில அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை குழு பார்வையிட்டு இருக்கிறது. அதற்கு பிறகு பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனா திட்டத்தை பார்வையிட்டு இருக்கிறோம். நீண்ட நெடிய காலமாக நிலுவையில் உள்ள தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் பாலத்தை பார்வையிட்டு இருக்கிறோம். இப்பொழுது இந்த பள்ளிக்கூடத்தில் பார்வையிட்டு இருக்கிறோம். இந்த பள்ளிக்கூடம் என்பது மிகவும் பழமையான பள்ளிக்கூடம். இதுல ஏறக்குறைய ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவிகள் படிக்கிறார்கள். ஏசியாவிலே தலைச்சிறந்த மிகப்பெரிய பள்ளிக்கூடமாக இது விளங்குகிறது. தமிழ்நாட்டுக்கு பெருமை. குஜராத்தை சார்ந்தவர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த பள்ளியை துவக்கி இருக்கிறார். ஆக இந்தியா பன்முகமுள்ள தேசம் என்பதற்கு இந்த பள்ளிக்கூடம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒருவருக்கு சொந்தம் இல்லை. இந்த தேசத்தில் யார் யாரெல்லாம் இந்திய பிரஜையாக பிறக்கிறார்களோ அனைவருக்கும் சொந்தம். அனைவரும் ஒற்றுமையோடு தேசப்பற்றோடு மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதற்கு குஜராத்தி ஒருவர் தமிழ்நாட்டில் வந்து தொழிற்சாலை ஆரம்பித்து அதில் இருக்கின்ற வருமானத்தை இந்த பள்ளிக்கூடத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு ஏறக்குறைய ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள் இங்கே படிக்கிறார்கள். அதுவும் முதன்மை பள்ளிக்கூடமாக இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் என்பது கல்வியில ஏறக்குறைய தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாலு ஐந்து சதவிகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் சட்டப்பேரவை பொதுக்கணக்குழு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறது. அது மட்டுமல்ல, இந்த P M A Y Prime Minister Awas Yojana திட்டம் என்பது முப்பத்தைந்து விழுக்காடு ஒன்றிய அரசு நிதி கொடுக்கிறது, அறுபத்தி ஐந்து விழுக்காடு மாண்பு முதலமைச்சர் நிதி அளிக்கிறார். ஆகவே இனிவரும் காலங்களில் அந்த பயனாளிகள் வீடுகளில் எழுதும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் நிதி அறுபத்தைந்து விழுக்காடு என்பதை எழுத வேண்டும். இது சில இடங்களில் எழுதுவதாக தெரியவில்லை. மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் நாங்கள் இதை வலியுறுத்தி இருக்கிறோம்.
senthil balaji நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு இப்ப ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் இந்த தேசத்தில் யார் ஒருவர் தலைவராக பரிணாம வளர்ச்சி பெறுகிறாரோ, அமைச்சராக யார் பணியாற்றுகிறாரோ நல்ல முறையில் எதிர்கட்சிகளுடைய அமைச்சர்களை தலைவர்களை சிறைபிடிப்பது பதினோரு ஆண்டுகளாக வழக்கமாக இருந்திருக்கிறது. எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள் அவர்கள் மீது வழக்கு. இந்த தேசத்தை பற்றி யாராவது பேசினால் அவர்கள் மீது சிறைபிடிப்பு, சிறைவாசம். அப்படி இருபத்தி மூன்று கட்சிகளை எதிர்கட்சிகளாக இருந்தவர்களை தன்னுடைய கூட்டணியிலே சேர்த்த பிறகு இருபத்தி ஓரு அமைச்சர்கள், இருபத்தி ஓரு தலைவர்கள் மீதுள்ள வழக்குகளை ஒன்றிய அரசு அமலாக்கத்துறை திரும்ப பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அஜித் பவார் அவர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கு மேல் ஊழல் இருந்தது, வழக்கு நிலுவையில் இருந்தது. பாஜக கூட்டணியில் சேர்ந்தவுடன் வழக்கெல்லாம் திரும்ப பெற்றார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சியில முதலமைச்சராக இருந்த அசோக் சவான் அவர் காங்கிரசிடம் சொல்லிவிட்டு போகும்பொழுது என்னை சிறைபிடிப்பார்கள், ஒரே வழி பாஜகவில் சேருவதுதான் என்று அவரையும் பாஜகவில் சேர்த்த பிறகு அவருடைய வழக்குகள் கைவிடப்பட்டிருக்கின்றன. நாராயண் ராணா சிவசேனா கட்சியுடைய தலைவராக இருந்தவர், அவர் மீது வழக்கு போட்டார்கள். அவர் பாஜகவில் இணைந்தவுடன் வழக்குகளை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். நீண்ட நெடிய பட்டியலையே இப்பொழுது நான் எழுதி வைத்திருந்தேன். இமாஸ் பிஸ்வாஸ், சுவேந்த் அதிகாரி, திரிணாமுல் காங்கிரஸ் உடைய சுவேந்த் அதிகாரி வந்து பல வழக்குகள். பாஜகவில் சேர்ந்தவுடன் வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வழக்கு திரும்ப பெற்றுக் கொள்ளும். இதையெல்லாம் இந்த தேசத்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹெச் டி குமாரசாமி முன்னூறு கோடி ரூபாய் மைனிங் ஊழல் நடந்தது, கூட்டணி வைத்தவுடன் வழக்கு திரும்ப பெறப்படுகிறது. இப்படி நிறைய பேர், அஜித் பவார், நாராயண ராணே, அசோக் சவான், இப்ப இடையில முனி ரத்னா. தெலுங்கு தேசம் கட்சியில் கூட்டணி வைத்திருக்கின்ற சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய மாநிலங்களவை உறுப்பினர் ரமேஷ் சௌத்ரி, வெங்கடேஷ் நான்கு பேர் மீதும் வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஷேர் டிபெஞ்சர் சர்டிபிகேட், ரொக்கம், தங்கம், வைடூரியம் எல்லாவற்றையும் பறிமுதல் செய்தார்கள். பாஜகவில் சேர்ந்தவுடன் வழக்குகள் திரும்ப பெற்று, இது எங்களுக்கும் தெரியும், சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட பழிவாங்கும் போக்கை விட்டுவிட வேண்டும். நீங்கள் எவ்வளவு பேர் மீது வழக்கு போட்டாலும் எல்லோரும் இப்பொழுது பிணையில் வந்து விட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய பாடம். உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது ஒரு நல்ல அமைச்சரை ஒன்றரை வருடம் சிறைபிடித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கிறோம். இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்தால் மக்கள் அவர்களுக்கு தீர்ப்பளிப்பார்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பகுஜன் சமாஜ் கட்சி வந்து உங்களை குற்றம் சாட்டியிருக்காங்க.
அது அது வந்து தனியா ஒரு பிரஸ் மீட் ரெண்டு நாள்ல வச்சிருக்கேன், நான் விளக்களிக்கிறேன். நெக்ஸ்ட்,
சார், நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர் கொலை வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு? விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் பிறகு பேசுவோம். இது வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது கணக்குழு அபிஷியல். நீங்க செந்தில் பாலாஜிகிரி பிணைன்றதுனால அதை சொன்னேன்.
சார், இப்ப இன்னைக்கு காலையில ஆய்வு மேற்கொண்டீங்க சார் அவிநாசி திட்டம் தொடர்பா. அதெல்லாம் எப்படி சார் இருக்கு? உங்களுடைய மதிப்பீடு எப்படி, பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது வரவேற்க தகுந்த திட்டம். இப்போ உபரி இந்த தண்ணீரை செறிவூட்டுவது, ஒரு விவசாயி சொன்னார், இவ்வளவு காலமாக வந்து நாற்பது அடி கீழே தண்ணி இருக்கும். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு உபரி நீர் அவருக்கு பதின பத்து அடி பன்னிரெண்டு அடியில தண்ணி மேல வந்திருக்கின்றார். இதுதான் ஒரு சயின்டிபிக் ப்ராஜெக்ட். இது வரவேற்க தகுந்தது. நாடு முழுவதும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
வஞ்சிபாளையம் பாளையத்தை இப்ப சமூகத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க. அது பதினேழு ஆண்டு காலமாக அது வந்து கிடப்புல இருக்கு. அது சம்பந்தமா நீங்க வந்து அந்த திட்ட அறிக்கை
இப்போ மான் எங்களுடைய மேயர், துணை மேயர், அங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து சமரசமாக பேசி அதை தீர்த்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய காலத்தில் வெகு விரைவாக அது முடிக்கப்படும்.
சார், இப்போ விசிகா தொடர்ந்து ஆட்சியில் அதிகாரம் வேணும்னு சொல்றாங்க. காங்கிரஸ் நிலைப்பாடு
நோ பாலிடிக்ஸ் பிளீஸ்.
சார்,
இது சட்டப்பேரவை மட்டும் சட்டப்பேரவை மட்டும் பேசுங்க.
சார், ஆசியாவிலேயே மூன்றாவது பள்ளின்னு சொல்லி பெருமையா பேசக்கூடிய இந்த பள்ளியில ஆசிரியர்கள் பற்றாக்குறை வந்து அதிகமா இருக்கு.
அந்த சட்டப்பேரவை சம்பந்தம்
இருபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள்.
இல்ல, இது இன்னைக்கு மூணு மணிக்கு நாங்க கூட்டத்துல இதை பத்தி முடிவெடுக்க போறோம். எல்லா இடத்துலயும் பற்றாக்குறை இருக்கு, மருத்துவர்கள் பற்றாக்குறை, ஆசிரியர்கள் பற்றாக்குறை. இப்ப ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது விஷயமா நாங்க வந்து கருத்துரை வழங்க போறோம்.
சார், அடி விக்கிரக திட்டத்தில் விடுபட்ட குளம் குட்டை நிறையா இருக்குன்றாங்க. அது சம்பந்தமா ஏதாவது?
அப்படி இருந்தா இணைப்பாங்க. இது ஒரு அற்புதமான திட்டம். இது கொங்கு மண்டலத்திற்கு ஒரு தேவையான திட்டம். மூன்று மாவட்டங்களை ஒருங்கிணைந்த திட்டம். விவசாயிகள் சொல்லும் போது மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்னா இப்பொழுது நாம் எதை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, அடுத்த தலைமுறைக்கு நீர் வளத்தை பாதுகாக்க வேண்டும். நீங்க பாத்தீங்களா, தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக கழிவு நீர்கள் எல்லா இடத்துலையும் எடுத்து போயிட்டு காவாயில காலியா இருக்கிற இடத்துல விட்டுறாங்க. அந்த கிருமிகள் எல்லாம் ஒரு லட்சம் ஆண்டுகள் உயிரோடு இருக்கும்னு ஆய்வுல சொல்லுது. நான் சட்டப்பேரவையில் கூட பேசியிருக்கேன். நாம இப்ப பாதுகாக்க வேண்டியது, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது, முதன்மை முக்கியத்துவம்னா குடிநீர் பாதுகாப்பு, நிலத்தடி நீர் பாதுகாப்பு தான். அதுதான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு கொடையாக இருக்கும். அதை விட்டுட்டு எல்லாரும் தான் கண்டாமினேஷன் பண்ணிட்டோம்னா நிலத்தடி நீர்லாம் கெட்டு போச்சுன்னா அடுத்த தலைமுறை வந்து எல்லாம் பிஸ்லரி வாட்டர்லயே தான் இருக்க வேண்டியது. நிலத்தடி நீரை பயன்படுத்தவே முடியாது. அதுக்கு அங்கங்கே எவ்வளோ எஸ்டிபி சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டுட்டு அதை சிவேஜ் பண்ணிட்டு எடுத்து போய் தண்ணியை விடணும். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆயிரக்கணக்கான வாகனங்களை, எஸ்டிபி வாகனங்களை வாங்க வேண்டும் சொல்லியிருக்கோம். எல்லா நகராட்சிக்கும், எல்லா கிராமங்களுக்கும், எல்லா பேரூராட்சிக்கும், எல்லா மாவட்ட நிர்வாகத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் கேட்டுட்டு இருக்காங்க.
ராமேஸ்வரத்துல மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்காங்க. கோஸ்ட் கார்டு என்ன பண்ணுது, நேவி என்ன பண்ணுது, அங்க இன்டர்நேஷனல் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்ன பண்ணுது, இதெல்லாம் ஒன்றிய அரசுகிட்ட தான் கேட்கணும். ஓகே, இன்னைய வரைக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய பொது கணக்கு குழு திருப்பூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். Thank you.
ஜாமீன்ல செந்தில் பாலாஜி வந்திருக்காரு. மீண்டும் அமைச்சராக்குவதற்கு ஏதாவது எப்படி நினைக்கிறீங்க அமைச்சராக?
அது அது மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவு.
Taste Daily. Taste the Daily.